வேண்டாம் வேண்டாம், நம்ம வீட்டு அப்படித்தேன். அழுவாத. ஆ சரி சரி.
எத்த உன் மகன் எங்க?
எங்க போயிருப்பேன்? கழுத கட்ட குட்டிச்சவரு வெட்டி முறிக்க போயிருப்பேன். கல்லு கடை பக்கம் போயிருப்பேன். போய் வேலையை பாரு.
அண்ணன் தானே வெள்ளனா 5 மணி இருக்கும், மதுரை பஸ்ல போச்சு. யாருகிட்ட ஓசை கொடுக்கலாம் பாக்குற?
ஓடா.
போடா.
ஏ கனகா, இவன் 12 பரோட்டா தின்னுட்டு காசு இல்லைங்கிறான்.
என்ன
அதுக்கு தக்கன மாவாட்ட சொல்லு. ஓடா களவாணி போல.
என்ன பாக்குற? வந்து ஆட்டு.
கனகா, ஏ கனகா, கதவை சாத்திட்டு என்னடி பண்ற? துறடி மாவை நீ ஆட்டியாலும் ஒன்னே மாவு ஆட்டுதாடி.
எந்திரியா, யாரோ கூப்பிடுறாங்க.
கதவை திறடி, கல்லு காயுது. வரசாவா?
இந்த வாரேன் வாரேன். ஆத்திர அவசரத்துக்கு கூட ஒதுங்க முடியாது இவங்கிட்ட.
மெட்ராஸ் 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 மெட்ராஸ். அக்கா மெட்ராஸ் வரையாக்கா? கையில் வச்சுங்கிற துட்டு கொடுக்கா. அக்கோ நான் போனது ஒன்றும் வேலைக்கு ஆகாது, கிளம்பு.
கால கால டின் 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 மொரட்டு கால.
டாய் டாய் டாய்.
என்னண்ணே?
ஏப்பா இடிதாங்கி, 3 வட்டம் என் வசமாடம் காலை மாட்டு விட்டாச்சு. 3 வட்டம் காலம் கண்டு தான் போட்டுச்சு. ஒரு கெடாரி கண்டுக்கு வழியை காணும். நான் காலையை மாத்திக்கிறேனப்பா.
அண்ணே இருனே இருனே, இந்த இப்ப கேட்டு போடுவோம்னே. ஏண்டா கருப்பா, நான் உனக்கு என்னடா குறை வச்சு? நம்ம வீரத்தை பத்தி அண்ணே அசிங்கமா பேசுறாருல, தொழில ஒரு நீதி நியாயம் வேணா? அண்ணே எங்கேயோ தப்பு நடந்திருக்கனே, இப்ப கண்டுபிடிச்சு போறேனே, சத்த பொறுங்கண்ணே.
அக்கோ பொண்ணு தாயக்கோ
என்னப்பா இடிதாங்கி?
சத்த இங்க வாக்கா.
இந்த வார ராசா. என்ன இடிதாங்கி, இந்த அக்காக்கு என்ன வச்சிருக்க?
வேற ஒண்ணும் இல்லக்கா, இந்த பசுமாடு வெறும் காலங்கண்டா போடுதான். நீ 4 பொம்பளை பிள்ளையில பத்திருக்க, இப்ப வேற ராசமா இருக்க இருக்கு, அதுவும் பொம்பளை பிள்ளையாத்தான் இருக்கு. ஒரு ராசியான கையால அந்த காளைய சத்த புடிச்சு விடுக்கா, அதுவும் ஒரு கெடரி கண்டு போடு. சீமால உனக்கே கொண்டாந்தாரு.
ஏடா எடுபட்ட பயலே, யார பார்த்து என்ன செய்ய சொல்ற? கட்டையில போறவனே, சிங்க குட்டி வேணும்னு சவராத்திரி விரதம் இருக்க, உனக்கு கிழவி கண்டு கேக்குதா?
ஐயா அக்கா அக்கா ஐயா தங்கச்சி கூட பிறந்த உனக்கு ஆம்பளை பிள்ளை
என் புருஷன் கிட்ட சொல்லி அக்கு வேற ஆணி வேற வெட்டி
கருப்பா என் காலாத்தலத்தை கலக்கி புட்டாளா.
வச்சிருங்க.
வணக்கம் ஐயா, வர சொன்னீங்களாமே.
ஆ ஆ வாமா, நல்லா இருக்கியா?
ம்,
உன் பையனா இது நல்லா வளர்ந்துட்டானே. அம்மா உன் புருஷனை காணும்னு சொன்னல, நான் அவனை மெட்ராஸ்ல பார்த்தம்மா.
ஆமாய்யா. இங்கேயா பாத்தீங்க?
அவன் தாம்பரம் ஹாஸ்பிட்டல்ல இருக்காமா. அங்க என் ஃப்ரெண்டு ஒருத்தர் டாக்டரா இருக்காரு. அவர் அட்ரஸ் தரேன், அவர் போய் பாரு, உனக்கு வேண்டி உதவி செய்வார்.
பயப்படாத. எங்க ஐயனாருங்கிறவரு மதுரைக்காரரு,
அப்படி யாரும் இங்க இல்ல.
இங்கதான் இருக்காருன்னு.
சொன்னா புரியாது, போய்ங்கிறது.
என்னம்மா பாத்துட்டியா?
ம், இல்லையா, அவர் இங்க இல்லையாமே.
இப்ப நீ பேசினிருந்தல்ல, அவன் தாம்மா ஐயனாரு.
அவரா?
ஆமா.
வேணாம், என்னை தொடாத, வேணாம், என்ன பார்க்காத,
என்னையா இதெல்லாம்? ஏன் என்னைய பார்க்க மாட்டேங்கிற? பாரியா என்னைய.
போயிரு போயிரு.
ஐயோ, உன்னைய பார்த்து எம்புட்டு வருஷமாச்சு. ஏன் என்னைய பார்த்து ஓடுற? பாரியா,
இந்த குளத்துல நீ என்ன பார்க்க வேணாம் அழகம்மா, போயிரு.
உன் முகத்தை காட்டியா? உன்னைய பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
பார்த்தல போ, போயிரு.
நான் இந்த தான் பார்க்கணுமாயா? ஐயோ கடவுளே, இனிமே நான் என்னையா பண்ணுவேன்? ஐயோ
இந்தாமா, இங்க இந்த மாதிரிலாம் கத்தினு இருக்க கூடாது. மத்த பேஷண்ட்டுக்கெல்லாம் தொந்தரவா இருக்கும்ல, கம்முன்னு பாத்துட்டு போ.
ஐயா, நான் இருக்கிறப்போ நீ ஏன் இங்க கிடந்து கஷ்டப்படணும்? வாயா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
நான் வரல, நீ போயிரு.
அப்பாவை பார்க்கணும்னு ஆசையோட வந்திருக்கா உன் மகன். அவனை பாரியா. அப்பாவை பாரு, உன் அப்பாயா? வா.
நீங்க அவனமாவது நல்லா இருக்கணும், போயிருங்க.
உன்னைய விட்டுட்டு நாங்க போக மாட்டோம்யா.
தூக்கி போட்டு மதிச்சிருவேன், போடி.
ஐயனார, இங்க உள்ளவங்க எல்லாருமே பொண்டாட்டி பிள்ளைங்களால துரத்தப்பட்டவங்க தாயா. ஊரு உறவு முறையும் ஒதுக்கிடுச்சு. ஆசிரிக்கு ஆள் இல்லாம அனாதையா வந்து கிடக்குறோம்யா. போயிடியா அந்த பொண்ணு கூட.
இல்லையா, இந்த நிலைமையில என்னால அங்க போக முடியாது.
இங்கேயும் ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாதுப்பா. டெய்லி நூற்றுக்கணக்கில் இங்கே நோயாளிங்க வராங்க. அவங்களுக்கு நாங்கள் வைத்தியம் பார்க்கணும். நீ உன் ஒய்ஃப் கூட போகிறது தான் நல்லது. இல்லாட்டி உன்னை ஒரு ஹோமுக்கு தான் அனுப்ப வேண்டியது.
ஐயோ
டாக்டர் ஐயா, நான் இவரை கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பேன். என் கூட இவரை வர சொல்லுங்க ஐயா.
சரிம்மா, நான் அனுப்பி வைக்கிறேன்.
யாரு?
அழகம்மா.
கூட வர யாரு?
என் வீட்டுக்காரரு.
எல்லாம் ஓடியாங்க. டேய், ஏ ஐயனார் மறுபடியும் ஊருக்குள்ள வந்துட்டானப்பா. வாங்க வாங்க.
என்னது, ஐயனார் வந்துட்டானா?
அவன் ஊருக்குள்ளே விடக்கூடாது. வாங்க.
எல்லாம் வாங்கப்பா,
வாங்கப்பா, வாங்க.
அழகையா அழகையா. அண்ணே எப்படிண்ணே இருக்க? ஏன் நீ பொத்தி கூட்டு வந்திருக்க?
அதுக்கு உடம்புக்கு ரொம்ப முடியல.
ஏய் இடிதாங்க, பின்னாடி வாப்பா. அவன் நோய் உனக்கும் ஒட்டிக்கிற போது.
பேசாம இருங்க.
தப்பா பேசாதீங்கயா. இந்த நோய் ஒண்ணும் ஒட்டுவார் ஒட்டி இல்ல.
அது எடுக்கட்ட அழகுமா. இப்ப அவனை கூட்டு வந்து நீ எங்க தங்க போற?
எங்க வீட்டுல
அது மட்டும் முடியாத அழகம்மா. உன் புருஷனை கூப்பிட்டு வேற எங்கிட்டாவது போயிடு, இந்த ஊருக்குள்ள வரக்கூடாது.
அத சொல்ல நீங்க யாரு? கோர்ட்டே எங்களை வீட்டுல இருக்கலாம்னு சொல்லிருச்சு, இடையில நீங்க என்ன?
இந்த வருமா, யாரு என்ன சொன்னாலும் உங்களை இந்த ஊருக்குள்ள விட மாட்டேன்.
ஏன் விட மாட்டீங்க? என் மயன் இந்த ஊர்ல பிறக்கலனாலும் என் புருஷன் இந்த ஊர்ல தானே பிறந்தாரு, எங்களுக்கு உரிமை இருக்கியா?
நானும் என் அத்தையும் இந்த ஊர்ல தானே வாக்கப்பட்டோம். நாங்க இங்க இருக்க கூடாதுன்னா இது எந்த ஒரு நியாயம்?
இது வைரம் பாஞ்ச கட்ட, எதுக்கும் அசையாது.
ஐயோ ஐயனாரே, என் பிள்ளைய நான் இப்படி உருக்குலைஞ்சுதான் பாக்கணும்.
வாய நம்ம வீட்டுக்கு போவோம், யார் என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
அழகம்மா, அப்படி இந்த ஊருக்குள்ளதான் நீங்க இருக்கணும்னா ஊருக்கு ஒதுக்கு புறமா காலியா கிடக்குற ஏகாலி வீட்டுல போய் இருங்க.
எங்களுக்கு பயமா இருக்காத்தா? அவங்க நிம்மதியா கெடுக்க வேணாம். வாழகமா.
சரி வாயா.
கடவுள் இருக்காண்டா, கடவுள் இருக்கான், கடவுள் இருக்காண்டா, கடவுள் இருக்கான்.
சாவித்திரிய மாதிரி பொம்பளை இந்த ஊருக்குள்ள இருக்க கண்டுதே இந்த மாதிரி நோயினா வருது. அவளை ஊரை விட்டே அடிச்சு விரட்டணுமியா.
அவளை விரட்ட கூடாதியா, வீட்டோட வச்சு கொளுத்தணும். கிளம்புங்க.
வாங்கயா போலாம், வாங்கயா.